சண்டே இன்னைக்கு ரொம்ப வெட்டியா இருக்கும். கோட்டு பார்க்க கூட்டு போயேன்.
இல்லை, கோட்டு நீங்க பார்த்ததே இல்லையா?
பார்க்கலையே இன்னும்.
சரி வாங்க
என்ன உடனே சரின்ட்டான், காசு வச்சிருக்கானோ?
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. கோட்டு பார்க்கணுமா வேண்டாமா? வாங்க, என்ன ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ மீயா? கோட்டு பார்க்க கூட்டு போச்சோன்னா எதுக்கு ஃபாலோ மீன்னு சொல்றான்? விறுவிறுன்னு போறான். எப்பா?
கோட்டு பார்க்கணுமா வேண்டாமா?
ஆமா.
அப்போ பேசாம வாய் மூட்டுவாங்க. இந்த இருக்கு பாரு கோட்டு.
ஏலே, விஜய் படம் கோட்டு கூட்டு போச்சோன்னா நீ என்ன இங்க மாநில விலங்கு வரையாட்ட கொண்டு வந்து காட்டிக்கிட்டு இருக்க?
நீங்க தான் கோட்டு பார்க்கணும். நீங்க எவ்வளோ பெரிய கோட்டு பாருல.
விஜய் படம் கோட்டு கூட்டு போங்கப்பா.
சரி, இன்னைக்கு நம்மளுக்கு செலவழித்து விட்டாலோ வாங்க போவோம்.
சப்பாடா, வரையாட்ட பார்த்தாச்சு.
வரையாடா?
ம்.
அப்பதான் நான் வந்து சொல்லும்போது அப்போ வரையாடுனீங்க. இப்போ நான் உண்மையிலே கோட்டு படத்தை கூட்டு போயிருந்து வந்ததுக்கு அப்புறம் இப்போ கோட்டு படத்தை வரையாடுங்க. என்னதான் கணக்கு?
ஏய், கோட்டு படம் நல்லா இருக்கு. The greatest of all times, இளைய தளபதி. இளைய தளபதி இல்ல, வெறும் தளபதி தானே அவர் இப்போ.
ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. அந்த ஒரு படத்துல தான் தளபதியும் இளைய தளபதியும் நடிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, தளபதி வெர்சஸ் இளைய தளபதி சூப்பரா இருந்துச்சுல்ல?
இளைய தளபதி
வெங்கட் பிரபு படம் எப்படி நல்லா இல்லாம இருக்கும்? நான்லாம் வெங்கட் பிரபு சாரோட பெரிய ஃபேன். சென்னை 28ல இருந்தே அவர் படத்தெல்லாம் நான் ஒண்ணு விடாம பார்ப்பேன். எத்தனை வாட்டி டிவியில போட்டாலும் பார்ப்பேன் நான்.
நாங்களும் தான்.
நீ ஏன் அளவுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய ஃபேன்லாம் கிடையாது.
சரி, இப்போ நம்ம கோட்டு படத்துக்குள்ள போயிடுமா?
போலாமா? படம் நல்லா இருக்கு.
நம்ம எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லா படம் வந்து அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி நெகட்டிவான ரிவ்யூ கொடுத்தாங்க. ஆனால் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கும் பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த படம் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, ஆடியன்ஸை பாத்தியா? எல்லா ஏஜ் குரூப்பும் குட்டி குட்டிஸும் வந்திருக்கிறாங்க, 70 இயர்ஸும் வந்திருக்காங்கன்னு.
எல்லா ஏஜ் குரூப்பும் தான்.
ஏற முடியல, படியில ஏற முடியாம ஏறி கஷ்டப்பட்டு வரவங்களும் வராங்க. ஸோ இப்போ படம் நல்லா இல்லாம அங்க வராங்க. படம் நல்லா இருக்கு. இன்னொன்னு காமெடி எல்லாம் நல்லாவே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனா பசங்க சின்ன பிள்ளைங்க எல்லாம் அப்படி உளுந்து உளுந்து சிரிக்குது.
ஆமாம்.
நல்லா தான் இருந்துச்சு படம்.
சரி, படத்தோட கதையை சொல்லுங்க.
கதையை முதல்ல சொல்றது விடு. முதல்ல எத்தனை பேர் அதுல நடிச்சிருக்காங்க நமக்கு பிடிச்சவங்க?
இளைய தளபதி, தளபதி, ஸ்னேகா, த்ரிஷா, அப்புறம் பிரபுதேவா, லைலா, பிரபுதேவா, அப்புறம் பிரசாந்த், அப்புறம் அவர் அஜ்மல், இந்த மாதிரி ஒரு பெரிய நடிகர் பட்டாளமே உள்ள இருக்காங்க.
த்ரிஷா, ம், லைலா, லைலா, ம், அஜ்மல், எல்லாருமே நமக்கு பிடிச்சவங்க. எல்லாருமே வேற படத்துல பார்த்து நம்ம அப்படி ஓ இவங்களா இவங்களா அப்படின்னு பாக்குற அளவுக்கு படத்துல அவங்கெல்லாம் கேரக்டர்ஸ் நிறைய கொடுத்துருந்தாங்க.
சரி, கதையை சொல்லுமா.
கதை என்னது சார்? அவர் வந்து சாட்ஸ்ல இருக்காரு.
Secret agent.
ஆமா அவரு. ஆனா வந்து வழக்கம் போல இது கொஞ்சம் பழசுதான், ஆனா புதுசா காட்டியிருக்காங்க. ஆஹா, ஒய்ஃபுக்கு வந்து தெரியாது அவங்க இந்த ஏஜென்ட்ல இருக்கிறது. ஒய்ஃபை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆஃபீஸுக்கு போயிட்டு வர மாதிரி ஒரு ஜாப். அவருக்கு தெரியாம அவங்க தூங்குனதுக்கு அப்புறம் எல்லாம் ஆஃபீஸ் போற டைம் அந்த மாதிரி ட்ரிப்பு போறோம்னு சொல்லி இவங்க போறாங்க. அந்த மாதிரி ஒரு டவுட் இல்ல இவங்களை வந்து கூட்டிட்டு போக வேண்டியதாயிருது. எங்க
தாய்லாந்துக்கு போறாங்க.
தாய்லாந்துக்கு ட்ரிப்புக்கு போறாங்க. போற இடத்துல நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு சாங் காட்டும் போதே லைட்டா பீதி ஆகுது, என்ன ஆக போதோ என்ன ஆக போதோன்னு. கரெக்டா அதுக்கேத்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துருது. அங்க பையனை தொலைச்சிடுறாங்க.
இழந்துடுறாங்க. படத்தை பொறுத்தவரைக்கும் இழந்துடுறாங்க தானே,
ஃபர்ஸ்ட் வந்து இழந்துடுறாங்க. ஓகே, அதனால என்ன ஆயிடுது, சண்டை வந்து இனிமே ஆமா எனக்கு உங்க கூட இருக்க முடியாதுன்ட்டு.
பிரிஞ்சிடுறாங்க, தனித்தனியா இருக்காங்க.
ஆனா சண்டை போட்டுலாம் பிரியல, பிரிஞ்சிடுறாங்க ரெண்டு பேரும். பட் பொண்ணா, ரெண்டாவது பொண்ணா பிறந்திருக்கு அவருக்கு. ஆமா, ஸோ ஸ்னேகாவும் பொண்ணும் தனியா இருக்காங்க. விஜய் அதுக்கப்புறம் தனியா இருக்காரு. அவர் வேற ஏதோ ஒரு ஜாப் பார்த்தாரு. என்ன ஜாப்?
இமிகிரேஷன் ஆபீசரா வேலை பார்க்காரு. ஓகே, அப்போ ஜெயராம் வராரு. ஒரு சின்ன இது விஷயமா ரஷ்யாவுக்கு வேலைக்கு திரும்ப ஒரு விஷயமா போறாரு.
Embassy problem.
Embassy problem போறாரு. அங்க போன இடத்துல தான் தெரியுது, ஒரு விஜய் பையனை மாதிரியே அதே முகச்சாயில இன்னொருத்தரை விஜய் பார்க்காரு, தளபதி விஜய் பார்க்காரு. கடைசியில் என்னன்னு கேட்டா, நான் உங்க பையன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, நீங்க இருக்க வேணாம் அப்படின்னா இங்க இருக்கிற ஒரு ரவுடி வந்து மோசமான ரவுடி, நீங்க இங்க இருந்து கிளம்பிருங்க அப்பா அப்படின்னு அவர் சொல்ல, அப்போ நீங்க வான்னு சொல்லி அங்க சண்டையை போட்டு இந்த டீம்லாம் சேர்ந்து சண்டையை போட்டு கிளம்பி சூப்பராக அந்த சேசிங் சூப்பராக இருக்கும்.
அந்த ஃபைட்டு சூப்பரா இருந்துச்சுல்ல, பைக் ஃபைட்டு.
கிளம்பி இந்தியாவுக்கு வந்துருந்தாங்க. இங்கே வந்து ஸ்னேகாட்ட பையன் கிடச்சிட்டான் அப்படின்னு அவங்க சொல்ல ஒரே ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் ஏன் வந்தான், அந்த பையனுக்கும் அந்த ரஷ்யாவோட குரூப்புக்கும் என்னென்ன பிரச்சனை இருக்கு, நடக்க போகுது அப்படிங்கிறது தான் படத்தோட கதை.
மேனனை பத்தி விட்டோமே.
மேனன்னா யாரு? மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் காட்டு கேக்குதா,
கேக்குதா கேக்.
அந்த பாட்டு பாடுற மோகன் சார் தானே?
ஆமா, அவரை அப்படி நம்ம கெட்டப்ல எதிர்பார்க்கவே இல்லை.
எதிர்பார்க்கல. எனக்கு என்னமோ அந்த கெட்டப்பு வந்து மோகன் சார் சூட் ஆகலன்னு தோணுச்சு.
எனக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சு. அதாவது ஏதாவது லாங்குவேஜ் தெரியாத ஒரு ஆளை போட்டு டப்பிங் கொடுக்கறதுக்கு நம்ம தமிழ் பீப்புளுக்கு சான்ஸ் கொடுத்து பண்றது எனக்கெல்லாம் பிடிச்சிருக்கு.
ஆமா, கார்பரேட் வில்லன் ஹிந்தி வில்லன்னு சொல்லி என்ன இறக்காம இவரு
ஆமா, யாராரோ வர்றதுக்கு மோகன் வந்து வித்தியாசமான மோகன் தான் எனக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுப்பா. அதனால
சூப்பர் சூப்பர். இப்போ படத்தோட பிளஸ்ன்னா என்னன்னா, விஜய் படத்தை வந்து பாகுபலி மாதிரி என்ன பாட்டு,
எங்க திரும்பினாலும் தனா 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 தடன் தனா.
தரன் தரான் தரன் தரம் பரம் பொருள் அந்த மாதிரி அது தலை அப்படி தூக்கி தாங்கிட்டு வர மாதிரி படத்தை விஜய் தான்.
போதும் போதும்.
எந்த பிரேம திரும்பினாலும் விஜய் தான் இருக்காரு. தளபதி விஜய், பையன் விஜய்.
ஏன்னா அப்பா விஜய், பையன் விஜய், ஏதாவது யாராவது ஒருத்தர் ஃப்ரேம ஃபில் பண்ணிடுறாங்கல்ல.
ஆமா, அடுத்தால படத்தோட ஹீரோ யாரு? யுவன் சங்கர் ராஜா. எல்லாரும் மியூசிக் நல்லா இல்ல, ரொம்ப நல்லா அப்படிலாம் இல்ல, எக்ஸலண்டான மியூசிக்.
ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் மியூசிக் இத எங்கேயோ எங்கேயோ கேட்டிருக்கோம் கேட்டிருக்கோம் கேட்டிருக்கோம்னு எல்லாருமே யோசிச்சிருந்தீங்கன்னா நீங்க எல்லாம் கேப்டன் ஃபேனா இருந்திருக்கு.
அப்படி இது யாராவது கேட்டிருப்பீங்க நினைப்பீங்க. விஜயகாந்த் வரும்போது மாநகர காவல் படத்துல டான் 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 அந்த மியூசிக்கை யுவன் வந்து அப்படி மாடர்னா அடிச்சிருப்பாரு.
லைட்டா மாடர்னா அடிச்சு படம் போன உடனே கூஸ்பம்ஸ் வந்துருச்சு.
ஆமா ஆமா, அந்த விஜயகாந்த் சாரோட இன்ட்ரோடக்ஷன், அவர் மூஞ்சில இருந்து இவர் வர்றதுங்கிறது ரொம்ப சூப்பரா இருந்தது.
ஆமா, ஆனா நிறைய ஓட்டி எல்லாரும் ஓட்டுறாங்கங்க. என்ன எதுக்கு அந்த படத்தை பார்த்து எந்த ஹாலிவுட் படத்தை பார்த்து ஏங்க இப்ப எடுத்தா என்ன இப்போ மிஷன் இம்பாசிபிள் மாதிரி எல்லாம் எடுக்க முடியுமா அப்படின்னு கேக்குறீங்க. மிஷன் இம்பாசிபிள் மாதிரி ஒரு சீனை வச்சா ஏன் அதை கலாய்க்கிறாங்கன்னு தான் தெரியல. ஃபர்ஸ்ட் சீன்லாம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஃபேஸ் வந்து விஜயகாந்த் சார் ஃபேஸ் பாடியில ஒரு
விஜயகாந்த், இப்ப விஜயகாந்த் சார் இறந்ததுக்கு வந்து விஜய் போல போலன்னு எல்லாரும் இது பண்ணாங்க. ஆனா அதுக்கு ட்ரிபியூட் பண்ற மாதிரி இதுல வந்து அவர் முகத்துல இருந்து இவர் வர மாதிரி பண்ணியிருக்காரு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
சூப்பர் சூப்பரா இருந்தது.
அந்த சிஷா சாங்
படத்துல மொத்தம் 3 சாங். அதுல வந்து ஃபர்ஸ்ட் அந்த
மூம்பே
ஃபர்ஸ்ட் சாங் இன்ட்ரோடக்ஷன் சாங், அது வந்து லிரிக்கல் வீடியோல கொஞ்சம் வேற மாதிரி இருந்தது. ஆனா தேட்டர்ல டான்ஸோட பார்க்கும்போது வெறித்தனமா இருந்தது. ரெண்டாவது வந்து ஃப்ரீ கிட் சாங், அதுல டான்ஸு செம்ம டான்ஸ். ஆமா, அந்த சாங். அதுக்கப்புறம் வந்து மட்டை த்ரிஷா செம்மத்தனமா இருந்தது.
செமத்தனமா இருந்துச்சு. அது எங்க விஜய்ல அது என்ன
அதுலயும் ஆமா, இந்த கில்லியில வந்து கேரளா வர சின்ன போர்ஷன், ஆமா, டான்ஸ் வந்து எக்ஸலண்டா இருந்துச்சு.
ஒரு சின்ன கட்டை ரெண்டையும் சிங்க் பண்ணிருப்பாங்க, சூப்பரா இருந்துச்சு அதுவும். ஆமா, அதாவது நாங்க கில்லி பார்த்தும் என்ஜாய் பண்ணிருக்கோம்னும் போது எங்களுக்கு இந்த பாட்டு பார்க்கும்போது இருக்கும். கில்லி பார்த்து என்ஜாய் பண்ணாதவங்களுக்கு அந்த பாட்டோட ஃபீல் பெருசாலாம் இருக்காது.
அப்புறம் படத்துல வந்து தலை தோனி வர்றாரு. அப்புறம் தலை ரெஃபரன்ஸ்ல ஒரு சின்ன பிட் வச்சிருக்காங்க, மங்கா தாத்தின்னு.
மங்காத்தா கிளைமேக்ஸ்ல விஜய் பொண்ணுதாங்க.
சின்ன கொஞ்சம் வச்சிருக்கலாமோ நினைச்சேன், ஆனா
ஆனா அந்த பொண்ணு தலை ஃபேன். எங்க வச்சிருக்காரு பாத்தீங்களா ட்விஸ்ட் விபி.
ரொம்ப நல்லா இருந்தது. ஆமா, சரி, இப்ப படத்தை வந்து நம்ம புகழ்ந்து தழுதோம். படத்துல மைனஸே இல்லையா?
மைனஸே இல்லையா? இல்ல, இது வந்து பழைய ஜானர் பிலிம் தான். இது மாதிரி படம் பார்த்ததே இல்லையா, என்ன இவ்வளவு பாராட்டுறீங்க அப்படின்னு கேட்டா பார்த்திருக்கோம். மீன் ஃப்ரை தான், மீன் ஃப்ரைய மீன் பொளிச்சி மீன் என்னது அப்படி அப்படி தவா ஃப்ரை அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நல்லா அழகா மசாலா போட்டு
வெரைட்டி வெரைட்டியா சிக்கன் தான், அதுல எவ்வளவு சிக்கன் பண்றோம் அது மாதிரி.
மசாலா அழகா ஒட்டி இருக்குது. அவரு விபி பண்ண மசாலா நல்லா ஒட்டி இருக்கு.
ஆமா, எனக்கு வந்து டெக்னிக்கலா வந்து இந்த படத்துல வந்து சிஜி ஒர்க் வந்து ரொம்ப சுமாரா இருக்கு. ஏன்னா இது வந்து என்னன்னா, இப்போ இவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷனு, அவங்க வந்து இந்த மாதிரி படத்துக்கெல்லாம் வந்து விஜய் வந்து ஒரு பெரிய ஹீரோ, காம்ப்ரமைஸ் ஆகிருக்கக்கூடாது, நல்லாவே பண்ணியிருக்கலாம். இப்போ லியோ படத்துல அந்த ஃபர்ஸ்ட் ஒரு கழுத புலி வரும் பாரு, அதெல்லாம் வந்து அது ரியல் மாதிரி இருக்கும். ஸோ இதுல வந்து அந்த மாதிரி நிறைய மிஸ்ஸிங். அந்த
ஆனா இதுல விஜயோட சின்ன வயசு அப்புறம் அந்த டீனேஜ் அதெல்லாம் காட்டுனது நல்லா இருந்ததுல.
ஏஐல பண்ண அந்த விஜய் வந்து நல்லா இருந்தது, ஆனா வந்து ஆர்டிஃபிஷியலா தெரியுது, கனெக்டே ஆகல.
நமக்கு கனெக்ட், அதாவது கனெக்டர் அட்டாச் ஆக மாட்டேங்குதுல்ல நமக்கு.
வாய்ஸ் வந்து இப்ப இருக்க விஜய் வாய்ஸ் கொடுத்துருக்காரு, அந்த வாய்ஸை கூட கொஞ்சம் நீங்க மாத்தி இருந்திருக்கலாம். ஏன்னா பவதாரணி குரல்லாம் நீங்க கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த விஜய் வந்து அந்த டைம்ல விஜய் வாய்ஸ் கொடுத்திருந்தாலும்
அந்த மாண்புமிகு மாணவன்ல எல்லாம் ஒரு டைப்ல பேசுவாரு, அந்த டைப்ல உள்ள இதெல்லாம் வந்திருந்தா
இருந்தா நல்லா இருந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் ரியலா இருக்கும். அதான் இவ்வளவு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து இன்னும் அதெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த படம் வந்து ஆமா,
இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். மொத்தத்துல படம் நம்ம வரையாடு எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கோ
திருநெல்வேலியில அந்த வரையாடு எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கோ அதே மாதிரிதான் விஜய் நடிச்ச GOAT படமும் ரொம்ப நல்லா இருக்கு.
கோட்டு படமும்
எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க.
தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் தியேட்டர்ல போய் பாருங்க. சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து உங்க வீட்டுல இருக்கிற தாத்தா பாட்டி வரைக்கும் போய் என்ஜாய் பண்ணலாம்.
உங்க வீட்டில் இருக்க சின்ன சின்ன குட்டிகள்ல இருந்து உங்க வீட்டில் இருக்க தாத்தா பாட்டி வரைக்கும் போய் பார்க்கலாம்.
எஸ்கேவா இல்லையா?
சி ஏ எஸ்கே சொல்ல மறந்துட்டவன்.
நான் எஸ்கே நினைச்சிட்டேன். இப்ப யாரை பத்தி, இப்ப யார மாதிரி பேசுனேன்?
விஜய் சார் மாதிரி தான் பேசுறேன்.
ஓ விஜய் சேரா? ஓகே ஓகே, நான் எஸ்கே ட்ரை பண்ணிட்டோன்னு நினைச்சிட்டேன். எஸ்கே வந்து ரெண்டு சீன் வந்தாலும் தரமா பண்ணி விட்டு போயிட்டாரு.
4 டைலாக் பேசினாலும் செம காமெடி. அதுல ஹியூமர் சென்ஸ் வச்சு நல்லா எடுத்திருக்காங்க.
ஜைஜாண்டிக்கா இருக்காருன்னு. அடுத்த படம் வெங்கட் பிரபுவுக்கும் சிவகார்த்திகேயனா இருக்குமோ?
விஜய் இருக்க வாய்ப்பு இருக்கு. விஜயோட பெருசா தர்ற மாதிரி இருக்குன்னா சிவகார்த்திகேயன்.
விஜய் 50ன்றீங்க, அவர் எவ்வளவு ஃபிட்டா இருக்காரு. நான்லாம் அப்படியே நீ 40 தானே, 50ல பாப்போம். பாரு பாரு பாத்து.
சரி, சின்ன பிள்ளைங்க இந்த படம் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். சகனா என் கூட வந்தா, அவளும் சின்ன பிள்ளை தான். அவள்கிட்ட கேட்பமா, சகனா GOAT படம் உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த காமெடியெல்லாம் நல்லா இருந்துச்சு.
எந்த காமெடி?
என்ன காமெடி?
அந்த ஸ்டேடியம்ல இளைய தளபதி ஆடுவாங்கல்ல, அலுமத்தி ஹபிபோ.
நெல்சன் எங்க வந்திருக்கு பாத்தீங்களா பீஸ்ட். சரி, ரெண்டு விஜய் நடிச்சிருந்தாங்கல்ல, எந்த விஜய் உனக்கு பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு அந்த அப்பா விஜய் தான் பிடிச்சிருந்துச்சு.
ஏன் இளைய தளபதி தானே யங்ஸ்டரா இருக்கிறாரு, அவர் பிடிக்கலையா?
அவர் எல்லாரையும் கொல்றாரு, எல்லாம் பண்றாரு, அதனால பிடிக்கல.
என்ன இப்படி மனசுல போய் உட்கார்ந்துருக்கு? ஆக மொத்தம் படம் பிடிச்சிருக்கா, நல்லா இருக்கா, என்ஜாய் பண்ணியா?
நல்லா இருக்கு.
என்ஜாய் பண்ணியா? எல்லாரும் தியேட்டர்ல போய் கண்டிப்பா படம் பாருங்க.
எங்களோட Nellai happy couple review பிடிச்சிருந்துச்சுன்னா, ஃபேமிலி ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகேவா?
உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
Okay, thank you, bye.